தேர்தலுக்கு முன்பே கோவை ஸ்டாலின் வசம், போட்டியின்றி வெற்றி பெறும் திமுக, அதிர்ச்சியில் எடப்பாடி. வெளிவந்த அதிரடி தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள். அதாவது கோவை மாவட்டத்தின் கீழ் உள்ள 10 சட்டசபை தொகுதிகளில் திமுக கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்தது. இந்த நிலையில்தான் 2026 தேர்தலில் இதில் 7 தொகுதிகளில் இந்த முறை திமுக வெற்றி பெறும் என்று தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி வருகிறது. அந்த வகையில் கடந்த சட்டசபை தேர்தல், லோக்சபா தேர்தல் ஆகியவற்றை துல்லியமாக கணித்த இந்த செய்தி நிறுவனம் இந்த முறை கோவை மாவட்டத்திற்கான கணிப்பை வெளியிட்டுள்ளது. இப்போது தேர்தல் நடந்தால் கோவையில் தேர்தல் குறித்த மக்களின் மனநிலை என்னவாக இருக்கும் என்ற கணிப்பில் பின்வரும் தகவல்களும் இடம்பெற்று வருகின்றன. திமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள். அதாவது திமுக கூட்டணி கோயம்புத்தூர் மற்றும் கோயம்புத்தூர் வடக்கு தெற்கு தொகுதிகளில் வெற்றி பெறும். திமுக கூட்டணி மேட்டுப்பாளையம் மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதிகளில் வெற்றி பெறும். திமுக கூட்டணி கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி மற்றும் வால்பாறையில் வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள் என்னவென்றால், அதிமுக கூட்டணி தொண்டாமுத்தூரில் வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி சூலூர் தொகுதியில் வெற்றி பெறும். அதிமுக கூட்டணி சிங்காநல்லூர் தொகுதியில் வெற்றி பெறும். கோவை மாவட்டத்தின் கீழ் உள்ள 10 சட்டசபை தொகுதிகளில் திமுக கடந்த 2021 சட்டசபை தேர்தலில் தோல்வியடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 தேர்தலில் இதில் 7 தொகுதிகளில் இந்த முறை திமுக அமோக வெற்றி பெறும் என்று அக்னி செய்தி நிறுவனம் தற்போது கணிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதில் 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு மேற்கு தமிழ்நாட்டை, குறிப்பாக கோயம்புத்தூரை திமுக தீவிரமாக குறிவைத்து வருகிறது. அதிமுக கோட்டையாகவும் பாஜக வளரும் தளமாகவும் கருதப்படும் கொங்கு மண்டலத்தில் சாதி வாரியான வாக்குகள், உள்ளூர் பிரச்சனைகள், தொழில் முனைவோருக்கான திட்டங்கள் அதிகம் கவனம் பெறுவது வழக்கம். 2021 சட்டமன்ற தேர்தலில் மாநிலம் முழுவதும் 234 தொகுதிகளில் 133இல் வென்று ஆட்சி அமைத்த போதிலும் மேற்கு தமிழ்நாட்டின் 68 தொகுதிகளில் வெற்றி பெறும் 24 இடங்களில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றது. கோயம்புத்தூரில் திமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறவில்லை. அதிமுக 9 இடங்களிலும் பாஜக ஒரு இடத்திலும் வெற்றி பெற்றன. அதே போலதான் 2021 முதலே களப்பணிகளை மேற்கொண்டதாலும் கடந்த சில மாதங்களில் மேற்கு பகுதியில் கணிசமான அரசியல் முதலீடுகளை திமுக செய்துள்ளது. கோவையில் தொழிலதிபர் ஜி.டி. நாயுடு பெயரில் மேம்பாலம், ஸ்ரீ அன்னபூர்ணா உணவக சங்கிலியின் இயக்குனர் டி. சீனிவாசன் தமிழ்நாடு அரசு உணவு ஆணையத்தில் உறுப்பினராக நியமனம் ஆகியவை நாயுடு சமூகத்தினரால் வரவேற்கப்பட்டுள்ளன. அதேபோல முன்னாள் அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர். கோயம்புத்தூர் மாவட்ட பொருளாளராக நியமிக்கப்பட்டார். அவர் கோவை தொகுதிக்கே மாறவுள்ளார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ராஜ் கவுண்டர் நடத்திய புதிய திராவிட கழக மாநாட்டில் பங்கேற்றதும் களத்தில் பலனளிப்பதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் தொகுதி திமுக நிர்வாகி ஒருவர் மக்களவைத் தேர்தலுக்கு பிந்தைய மாதங்களில் இந்த ஒரு இரு சமூகத்தினரின் ஆதரவில் ஏற்பட்ட மாற்றத்தை உறுதிப்படுத்தினார்.
பல ஆண்டுகளாக சமூக மக்களுடன் பணிபுரிந்தாலும் 1990களின் பிற்பகுதியில் மூத்த தலைவர்களின் கட்சியுடன் வெளியேறிய பிறகு எங்களுக்கு பெரிதாக கவுண்டர்கள், நாயுடுகள் ஆதரவு தரவில்லை. அந்த நிலைமை தற்போது மாறி வருகிறது. இப்போது அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தருகிறார்கள் என்றெல்லாம் பேசி வருகிறார்கள். இப்போது எங்கள் கட்சி அனைவருக்கும் அனைத்து சாதியினருக்கும் சமமாக பிரதிநிதித்துவம் அளிக்கிறது என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர். அதனால்தான் இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று அந்த நிர்வாகிகளே தெரிவித்தும் வருகின்றனர். மேலும் இது தொடர்பாக நம்மிடம் பேசிய அரசியல் விமர்சகர்கள் சில பேர், 2021 உள்ளாட்சி தேர்தலிலும் 2024 மக்களவைத் தேர்தலிலும் திமுக வெற்றி பெற்றாலும் உண்மையான மாற்றம் 2025 பிப்ரவரியில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு பின்புதான் நிகழ்ந்தது. திமுக ஒருபுறம் கவுண்டர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து மறுபுறம் சமூக விவகாரங்களில் வெளிப்படையாக பங்கேற்காமல் நலத்திட்டங்கள், அடையாளப்பூர்வ நடவடிக்கைகள் மூலம் கவுண்டர்கள் அல்லாத சமூகங்களை ஒருங்கிணைக்கிறது. அதாவது ஒரு பக்கம் கவுண்டர்களை ஆதரிக்கிறது, இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களையும் கைவிடாமல் துணை நிற்கிறது. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன் உதவி உள்ளது. ஒரு காலத்தில் மேற்கு பகுதியில் வலுவான தளத்தை கொண்டிருந்த திமுக 1990களில் தனது அடிப்படையை இழந்தது. ஈரோடு ஏ. கணிசமூர்த்தி, திருப்பூர் துரைசாமி, எம். கண்ணப்பன் போன்ற தலைவர்கள் 1994இல் வைகோவால் தொடங்கப்பட்ட மதிமுகவில் இணைந்ததே இதற்கு முக்கிய காரணம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேற்கு மண்டல உத்தி அரசியல் அடையாளங்கள் மற்றும் சாதி சமநிலையை நம்பியிருந்தாலும் வாக்குகளாக மாற்றக்கூடிய கிரவுண்ட் பலம் திமுகவிற்கு இல்லாமல் இருந்தது. இப்போது அதை திமுக உருவாக்கி உள்ளது என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்தும் வருகிறார்கள். இன்னொரு பக்கம் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை திமுக கைவிடவில்லை. திமுக பெண்கள், பழங்குடியினர், சிறுபான்மையினர் மற்றும் மீனவர்களுக்கு இலக்கு வைத்து சமூக அடிப்படையிலான திட்டங்களை செயல்படுத்தி உள்ளது. பழங்குடியினர் வாழ்வாதாரத்திற்கான தோல்குடி ஐந்தனை திட்டம், பட்டியல் சாதி பழங்குடியினர் பெண்களுக்கு நில உரிமையாளர் மானியம் போன்றவை அவற்றில் சில. மீனவ பெண்களுக்கு நுண்கடன், நரிக்குறவர் சமூகங்களுக்கு வீட்டு வசதி, சிறுபான்மை பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை போன்ற திட்டங்கள் இந்த உத்தியின் முதுகெலும்பாகவே அமைந்துள்ளன. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையினர் தோல்குடி ஐந்திணை திட்டத்தின் கீழ் பயனாளிகள் 2023 2024 1090ஆக இருந்தது. 2025 2026 7564ஆக உயர்ந்துள்ளனர். இதற்கான ஒதுக்கீடு 5.59 கோடியிலிருந்து 17.5 கோடியாக அதிகரித்துள்ளது. 2024இல் திமுக தனது வாக்கு சதவீதத்தை மேற்கு மண்டலத்தில் சுமார் 5% அதிகரித்துள்ளதன் உள்ளாட்சி தேர்தல்களிலும் இடைக்கால தேர்தல்களிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு மேற்கண்ட திட்டங்கள் முக்கிய காரணமாக சொல்லப்பட்டு வருகிறது. முக்கியமாக 2009இல் திமுக அரசு அருந்ததியர் சமூகத்திற்கு பட்டியல் சாதியினர் ஒதுக்கீட்டில் 3% உள் ஒதுக்கீட்டை அறிமுகப்படுத்தியது.
இது தற்போது மேற்கு பகுதியில் கட்சிக்கு உதவுவதாக ஈரோடு மாவட்ட திமுக நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். உச்சநீதிமன்றம் ஆகஸ்ட் 2024 உள் ஒதுக்கீட்டின் சட்டப்பூர்வமான தன்மையை உறுதி செய்த பிறகு மேற்கு பகுதியில் குறிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் அதிமுகவை ஆதரித்து வந்த அருந்ததியினர் சமூகத்தினரை அணுக எங்களுக்கு மிகவும் எளிதாகிவிட்டது என்றுள்ளார்கள். இதன் மூலம் அதிமுகவின் கோட்டையான கொங்குவில் திமுக வளரத் தொடங்கி உள்ளது. அரசியல் ஆய்வாளர்கள் சத்தியமூர்த்தியின் கூற்றுப்படி 2026 சட்டமன்ற தேர்தல்களில் இரண்டு முக்கிய காரணிகள் மேலோங்கும். ஒன்று சாதி அடிப்படையிலான வாக்குகள், மற்றொன்று முதலீடுகள், மதசார்மை, மொழி, கூட்டாட்சி தத்துவம், சுகாதாரத்துவம் மற்றும் வேலைவாய்ப்பு திட்டங்கள் குறித்த விவாதங்களை உள்ளடக்கிய இந்துத்துவம் மற்றும் திராவிட அல்லது இந்துத்துவ எதிர்ப்பு அரசியல் இடையேயான சித்தாந்த போட்டி என்றார் அவர். பெண்களுக்கான 1000 ரூபாய் நிதி உதவி குடும்ப பட்ஜெட்டின் பகுதியாக மாறிவிட்டது. எனக்கு இதை தவிர வேறு என்ன இருக்கிறது என்பதே வாக்காளர்கள் இப்போது கேட்கும் கேள்வி. அதனால் அவர்களின் வாக்குகள் திமுகவிற்கு சாதகமாகவே வரப்போகிறது. இப்போது கோவையில் செந்தில் பாலாஜி நிற்கப் போவதாக வரும் செய்திகளால் கரூர், கோவை இரண்டிலும் திமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்ற கருத்து கணிப்புகளும் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. மேலும் இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலும் நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் பல திட்டங்களை கோவை மாவட்டத்திற்கு செய்வதற்காக மீண்டும் அங்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி நலத்திட்டங்களையும் அறிவிக்க உள்ளார் ஸ்டாலின். இதிலும் அதிக மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் பிரச்சார தேதி ஆரம்பித்தால் பரபரப்பாக திமுக தன்னுடைய பணிகளையும் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். அதேபோல் திமுக கூட்டணியும் பலமாக இருந்து வருகிறது. வருகின்ற தேர்தல் கணிப்பு முடிவுகளும் திமுகவிற்கு சாதகமாகவே வெற்றி வாய்ப்புகளை தெரிவித்தும் வருகிறார்கள். இதனால் வருகின்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவது தேர்தலுக்கு முன்பாகவே உறுதி செய்யப்பட்டுள்ளதாக வந்த தகவல் ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, தேர்தலுக்கு முன்பாகவே கோவை மாவட்டத்தை கைப்பற்றிய ஸ்டாலின் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.